இயற்கையான முறையில் ஹேர் டை வேணும்னா நீங்கள் பேசிக் விஷயம் தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு பேசிக் தெரியாமல் நிறையா வீடியோ பார்த்து நானும் ஏமாந்துருக்கேன். நிறைய பேர் இப்போ ஏமாந்துட்டுருக்காங்க. நிறையா இது மாதிரி இயற்கையான ஹேர் டை வருஷக்கணக்கானாலும் கருப்பாகவே இருக்கும், மாதக்கணக்கானாலும் கருப்பாகவே இருக்கும் அப்படின்லாம் போடுவாங்க. அதெல்லாம் நம்பி ஏமாறாதீங்க. அதை லட்சக்கணக்கான பேர் பார்ப்பாங்க. ஆனால் அதெல்லாம் உண்மை இல்லை. இயற்கையான முறையில் மட்டும் ஹேர் டை கண்டுபிடிச்சா அவங்க தான் இன்றைக்கி கோடீஸ்வரங்களாக இருந்திருப்பாங்க. இப்போ பேசிக் விஷயம் ரெண்டு விஷயம் இருக்குது. நம்ம நகமும் தலைமுடியும் ஒன்று. நகத்தில் என்ன கலர் ஒட்டுதோ அந்த கலர் தான், அந்த அளவுக்கு தான் நம்ம முடியிலையும் ஒட்டும். நம்ம தோல் கலரில் ஒட்டுறதெல்லாம் தலைமுடியில் ஒட்டாது. அதுதான் பேசிக். நகத்தில் என்ன கலர் பிடிக்குதோ அந்த அளவுக்கு தான் தலைமுடியிலையும் பிடிக்கும். நானும் நிறையா ஏமாந்து போட்டு பார்த்து ஏமாந்துட்டு இப்போ எங்கள் வீட்டில் எல்லாம் யூஸ் பண்ணுறது இது மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்குது. ஆனால் ஃபுல்லாக முடி கலருக்கே பிளாக்காக ஆகணும்னு எடுத்தோடனே ஃபஸ்ட்டில் பேசிக்லேயே ஆரம்பத்துலேயே நினைக்கக்கூடாது. அதுக்கு என்ன தேவைன்னா மருதாணி பவுடர், அவுரி இலை பவுடர், இது ரெண்டும் தேவைப்படும். அதேமாரி 2 நாள் தேவைப்படும். நம்ம ஃப்ரைடே நைட்டே மருதாணி பவுடரை ஒரு ரெண்டு ஸ்பூன் டீத்தூள் போட்டு கலக்கி வச்சிடணும். அதில் ஒரு சிட்டிகை உப்பு, சர்க்கரை ஒரு சிட்டிகை போட்டுட்டு 4 சொட்டு எலுமிச்சம்பழத்தையும் போட்டு கலக்கி வச்சிடணும். அதை பேஸ்ட்டு இப்போ இதே மாதிரி இதை பேஸ்ட்டு மாதிரி இருக்கணும். தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாக இருக்காமல் இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக இருக்கணும். அப்போ வந்து நம்ம அடுத்த நாள் காலையில் அதை தலைமுடியில் நரைச்ச இடத்துல, முடி வெள்ளையாக இருக்க இடத்துலலாம் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 1 ஹவர் நல்லா காயிற வரைக்கும் வெயிலில் விடணும். சில பேருக்கு குளிர்ச்சி ஒத்துக்காதவங்க வெயிலில் நிற்கலாம். 1 ஹவர் நல்லா வெயிலில் நின்றுட்டு நல்லா காஞ்ச பிறகு தலைமுடியில் ஷாம்பு சீகைக்காய் எதுவுமே போடாமல் லேசாக அலசி விட்டுடுங்க. விட்டுட்டு நல்லா காஞ்ச பிறகு அதுக்கப்புறம் எண்ணெயெல்லாம் தடவாதீங்க. எண்ணெய் தடவாமல் விட்டுட்டு அடுத்த நாள் என்ன பண்ணுங்கள், காலையிலேயே அவுரி இலை பவுடர் இருக்குது, அவுரி பவுடர் எடுத்து அதே மாதிரி பேஸ்ட் மாதிரி கலக்கிக்கிங்க.
பேஸ்ட் ஆக்கிட்டு அதே தலைமுடியில் நம்ம அந்த முடி மருதாணி போட்டு கொஞ்சம் நல்லா டார்க்காக சிகப்பாக தான் இருக்கும். அது மேலே இந்த அவுரி பவுட்ரை போட்டோன்னே போட்டு காஞ்ச பிறகு ஒரு 1 ஹவர் கழித்து அதேமாதிரி காஞ்ச பிறகு சீயக்காய் போடாமல் அலசிடுங்க. இப்போ பார்த்தோன்னா இது நல்லா காஞ்ச பிறகு பார்த்தோன்னா ஓரளவுக்கு கலர் என்னாகும், ஃபுல்லாக பிளாக் ஆகாது. ஓரளவுக்கு நமக்கு பார்த்தா வெள்ளை முடி இல்லாமல் நல்லா பார்க்குறதுக்கு ஒரு நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இதேமாரி யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி குளிர்ச்சி ஒத்துக்குங்கிறவங்க வார வாரம் கூட இதேமாரி செஞ்சுக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்திங்கன்னா முடி வந்து வெள்ளை முடியாக நரைச்சும் இது சகப்பாகவோ தெரியாமல் ஓரளவுக்கு டார்க்காக தெரியும். ஹேர் டை போட வேண்டாங்கிற அளவுக்கு தெரியும். இதை கண்டினியூவாக யூஸ் பண்ணவங்க நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். சில பேர் குளிர்ச்சி ஒத்துக்காதவங்க விட்டு விட்டு செய்வாங்க, அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். ஆனால் ஹேர் டை போடாமையே ஓரளவுக்கு முடியை மெயின்டைன் பண்ணலாம். ஆனால் இதை விட்டுட்டு ஃபுல்லாக டார்க்காகிடும், கருப்பாயிடும், மாதக்கணக்கானாலும் உங்களுக்கு போகாது, வருஷக்கணக்கானாலும் உங்களுக்கு போகாது, நல்லா பிளாக் ஆகிடும் அப்படிலாம் சொல்கிறதெல்லாம் நம்ப வேண்டாம். இன்னொன்று வந்து எண்ணெயில் காய்ச்சுறதும் நமக்கு தலையில் ஒட்டாது. எண்ணெயும் கலரு பிடிக்காது, எண்ணெயும் கலர் பிடிக்காது. அதேமாதிரி எல்லாத்தையும் ஒன்றா கலந்து செய்கிறாங்களே எல்லா கலர்ஸும், பீட்ரூட்டு கலரு, அவுரி, கரிசலாங்கண்ணி, என்னென்னவோ இருக்கும் கலர் பிடிக்கிறது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து போட்டாலும் நமக்கு கலர்ஸ் வந்து தலைமுடியில் ஒட்டாது. அதாவது டேரெக்டாக வந்து முடியில் அந்த கலர் பிடிக்காது. அதனால தான் மருதாணியை ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அவுரி பவுடரை போடுறோம். இதுதான் பேசிக்கு. அதனால் முடியில் வந்து டேரெக்டாக ஒட்டுன்னு நினைக்கக்கூடாது. இதேமாரி பண்ணினீங்கன்னா முடி கொஞ்சம் நம்ம மெயின்டைன் பண்ணலாம். ஹேர் டை போடாமையே நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். இது எங்கள் வீட்டில் நாங்கள் இதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம், இதை தான் செஞ்சிட்ருக்கோம். இது அனுபவத்தில் சொல்கிறது, இது படித்து இது சொல்லலை. இது வந்து நிறைய ஏமாத்துறாங்கங்கிறதுனால தான் இந்த வீடியோவே நான் போடுறேன்.